கவனிச்சு கேளுங்க. எதெல்லாம் வீட்டுல பயன்படுத்தக்கூடாது, முக்கியமான விஷயங்கள் எதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றேன், அதெல்லாம் தயவு செய்து நீங்க எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தாதீங்க. உங்க குடும்பத்து மேல இருக்கிறவங்களுக்கு அக்கறை இருந்தா, உங்க குழந்தைகள் மீது உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருக்குன்னு கேட்டா தயவு செய்து இது போன்ற விஷயங்கள் பயன்படுத்தாதீங்க. முதல்ல ஜீனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒயிட் சுகர், அதை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. டீலியோ காஃபிலியோ மற்ற எந்த விஷயங்களையோ ஒயிட் சுகரை பயன்படுத்தாதீங்க. அது ஒரு ஒயிட் பாய்சன். அது ஒரு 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 அது எப்படி சொல்றதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கெமிக்கல் ஃபார்மேஷன் அது. அதை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலா நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ அச்சு வெல்லமோ பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ இது மாதிரி எதை வேணாலும் பயன்படுத்துங்க. குழந்தைகளுக்கு தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. லங்ஸ் கெட்டு போறதுக்கும் சுகர் வர்றதுக்கும் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அழிஞ்சு போறதுக்கும் மிக முக்கியமான காரணமே அந்த ஒயிட் சுகர் தான், வெள்ளை சீனி. அந்த வெள்ளை சீனியை பயன்படுத்தாதீங்க, முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், ரீஃபைண்ட் ஆயில தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் ரீஃபைண்ட் ஆயில பயன்படுத்தாதீங்க. நாட்டு மர செக்கு எங்க கிடைச்சாலும் போய் வாங்கிட்டு வந்து அதை தயவு செய்து அதை பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டா 1 கிலோ எள்ளானது 100 ரூபாய்க்கு மேல விற்கும் பொழுது, 1 கிலோ கடலையானது 100 ரூபாய் விற்கும் பொழுது 3 கிலோ போட்டு ஆட்டினாதான் 1 லிட்டர் எண்ணெய் கிடைக்கும். அப்படி இருக்க சமயத்துல உங்களுக்கு 80 ரூபாய்க்கும் 90 ரூபாய்க்கும் எண்ணெயை கொடுக்க முடியும்னு கேட்டா அது எண்ணெயே கிடையாது. அது எல்லாமே பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய மினரல் ஆயில்ஸ், அதை தான் நம்ம பயன்படுத்தணும். தயவு செய்து அதை பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது விஷயம், மைதாவை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தாதீங்க. பரோட்டா வகைகளையோ மைதா சம்பந்தப்பட்ட இந்த பப்ஸ் இந்த மாதிரி விஷயங்களையோ குழந்தைகளுக்கு தயவு செய்து கொடுக்காதீங்க. அதே மாதிரி உடலுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்பொழுது டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிட்டு உடனே உடனே இன்ஜெக்ஷன் போடுறதையோ மாத்திரை கொடுக்கறதையோ தயவு செய்து நிப்பாட்டுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போகாதீங்க. இதை முக்கியமா இந்த மூன்றையும் முதல்ல தவிர்த்துருங்க. நீங்க எந்த ஃபுட் வேணாலும் யூஸ் பண்ணுங்க, ஆனா அதோட இன்கிரீடியன்ஸ் என்னன்றதை பாருங்க. கோல்கேட் பேஸ்ட் வீட்டுல யூஸ் பண்ணா தயவு செய்து அதை தூக்கி எறிஞ்சிருங்க. அது மாதிரி ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் எதுவுமே கிடையாது. இயற்கையான முறையில உள்ள பேஸ்ட்டை பயன்படுத்துங்க. நேச்சுரல் தயாரிப்புல இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துங்க. சிக்கன் சொல்லக்கூடியது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, அது ஒரு நியூட்டர் ஜெண்டர். அந்த ஃபுட்டை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது நம்மளோட உடம்பும் எந்த பாலினத்தையும் சேராம ஆணினத்தையும் பெண்ணினத்தையும் சேராம நியூட்டர் ஜெண்டரா உருவாயிடும். அதனால தயவு செய்து சிக்கனை கொடுக்காதீங்க. ஒயிட் சுகரை சாப்பிடாதீங்க, எண்ணெயை மாத்துங்க, மைதா பொருட்களை தவிர்த்துருங்க, சிக்கனை சாப்பிடாதீங்க.